சினிமா அப்படிங்கிற ஒரு சாதனம் ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். சினிமானால தான் நிறைய இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஆரம்ப காலத்துலேருந்தே நிறையா பேர் வந்து குற்றம் சாட்டுவாங்க. அதே சமயத்தில் சினிமாவால் எத்தனையோ ஒரு வாழ்க்கை வந்து முன்னேறி இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு டீமோட மிகச்சிறந்த கபடி பிளேயர், அது மட்டும் கிடையாது, இந்திய உமன்ஸ் கபடி டீமோட கோச் கவிதா செல்வபாரதி இப்போ வந்து ஒரு மேடையில் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சினிமா பாடல் எப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அசாத்தியமான கபடி வீராங்கனை. ஆனால் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் சமையல் வேலை பார்க்குறது, குழந்தைய பார்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே வந்து முழுமையாக முடங்கி போயிட்டாங்க. ஆனாலும் கூட இரவு நேரமானால் அழுவாங்களாம், நம்ம எவ்வளோ பெரிய பிளேயரு, நம்ம வாழ்க்கை வந்து இப்படி ஆயிடுச்சே, நம்ம இன்னும் கபடி ஆடினா எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்களாம். அந்த டைமில் தான் நம்ம atlee இயக்கத்தில் thalapathy vijay நடித்த பிகில் படம் வந்திருக்கு. பிகில் படத்தை தியேட்டரில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ar rahmanோட அந்த சிங்கப்பெண்ணை சாங் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்கள அறியாமையே வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அதை பார்த்த அவங்களோட மாமனார், மாமியார் மற்றும் கணவர் இந்த மூணு பேரும் சேர்ந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுத்து, நீ இங்கே வீட்டிலே இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ உன்னுடைய லட்சிய கனவான கபடியை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைய நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லி அவங்க ஊக்கம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க இன்னும் மேலும் மேலும் பல சிறப்பான போட்டியில் கலந்து பல சிறப்பான விருதுகளை வாங்கினாங்க. ஸோ அந்த ஒரு மிகப்பெரிய திருப்புமுனைக்கு காரணம் எனக்கு வந்து ஊக்கம் கொடுத்தது, தைரியம் கொடுத்தது ரகுமான் சாரோட அந்த சிங்கப்பெண்ணை சாங் தான். ஸோ நான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கேன் அப்படின்னு காரணம்னா அது நிச்சயமாக ரகுமான் சார் தான் காரணம். அவர் போட்ட அந்த சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சாங்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ச்சியோட தன்னுடைய மகிழ்ச்சியையும் வலியையும் பகிர்ந்துருக்காங்க. ஸோ ஒரு திரைப்பட பாடல் ஒரு கபடி வீராங்கனின் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஒளியை ஏற்றி வைத்துள்ளது அப்படிங்கிறதுக்கான உதாரண சான்று தான் அவங்களோட பேச்சு.